அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தென்னை மரத்துக்கு வந்து மருந்து கட்டு, வேர் மருந்து கட்டுவது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். இந்த கட்டியிருக்காங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம தோட்டத்துல வந்து எல்லா தென்னை மரங்கள்லயும் வந்து கட்டியிருக்காங்க. இங்கே பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் கட்டியிருக்காங்க. இந்த எதுக்கு இந்த வேர் மருந்து கட்டுறாங்க அப்படின்னா குறும்பு உதிர்றதுக்கு. இந்த குறும்பு எதனால உதிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா போரான் குறைபாடுனால. இந்த போரான் குறைபாடு எதுக்கு வருதுன்னா, இது வந்து ஒரு அதாவது அத்தியாவசியமான ஒரு தா இது மரம் வளர்றதுக்கு வந்து அத்தியாவசியமான அந்த குறும்பு வளர்றதுக்கு வந்து அத்தியாவசியமானது இந்த போரான். இந்த போரான் குறைபாடுனாலதான் நமக்கு வந்து குறும்புகள் வந்து உழுவும். அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கட்டுவாங்க. இது எப்படி கட்டுவாங்க அப்படின்னா, இந்த மரங்கள்ல இருந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் த தள்ளி ஒரு குழியை தோண்டி இதுல நல்லா வளர்ந்து வர்ற வேர்களை பார்த்து இந்த மாதிரி இருக்கா வேர்கள், இந்த வேர்கள்ல இதை வந்து பென்சில் மாதிரி சீவி அதுல வந்து அந்த மருந்தை வந்து கவர்ல வச்சு கட்டுவாங்க. கெட்டுறது மூலியமா அந்த வேர்ல இருந்து வந்து இந்த மருந்தை வே மருந்துல மருந்து வந்து வேர் மூலியமா உறிஞ்சி செடிகளுக்கு வந்து மரங்களுக்கு வந்து போகும். இது இருந்தா வேர் மருந்து கட்டுவாங்க. இது கெட்டுனதுக்கு அப்புறம் இது கெட்டுன உடனே நம்ம வந்து காய்களை வந்து பறிக்க கூடாது. ஏன்னா இந்த மருந்தோட தாக்கம் வந்து அந்த காய்கள்லயும் இருக்கும். அதனால இதை கெட்டுனா நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு கழிச்சு தான் வந்து நம்ம காய் இறக்குறதா இருக்கட்டும், இளநீ இறக்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி விவசாயம் பத்தின தகவலுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.